அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி பார்த்துருக்கோம் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அப்படியே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் எந்த படத்தோட ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரயில் அப்படிங்கிற படத்தோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ப்ரொடியூசர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம டேரக்டர் lingusamy Thiruppathi brothers team தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதே இந்த படத்தோட நடித்த ஆர்டிஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எல்லாருமே புது ஆர்டிஸ்ட் தான். அதுவும் முத்துசாமிங்கிற ஒரு லீடாக பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு மனைவியாக vairamala அப்படிங்கிறவங்க பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி ஒரு 2-3 கேரக்டர்ஸ் படத்தை ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த படத்தோட டியூரேஷன் டைம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 2 மணி நேரம் 5 நிமிஷம் தான் இந்த படத்தோட டியூரேஷன் டைம். இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 3 வாரம் ஆகுது. இப்போ தான் ஓடிடியில் வந்துச்சு. எனக்கும் பார்க்கறதுக்குமே இப்போ தான் டைம் கிடைச்சிது. ஸோ இந்த படத்தோட கதை என்னடா இருக்கும் அப்படின்ட்டு நமக்கு ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா வடக்குன்னு டைட்டில் வச்சு சென்சார் போர்டு பிரச்சனை வந்து இதை வந்து ரயில்னு மாற்றிட்டாங்க அப்படிங்கிறப்போ இந்த கதை என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். பட் இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு நானும் சொல்லிடுறேன், ரொம்பலாம் ஓட்டலை. படத்தோட கதைப்படி ஒரே ஒரு வீடு, அந்த ஒரு வீட்டில் ஒரு கிழவியோட சொந்த வீட்டில் நம்ம ஹீரோ தங்கி இருக்கிற வீட்டை குத்தகைக்கும், அதே மாதிரி ஒரு இந்திக்காரர் அதாவது வடக்கன் அப்படிங்கிற வடமாநிலத்தவர் தங்கி இருக்கிற ஒரு வீட்டை வாடகைக்கும் விட்டுருக்காங்க. பட் இருந்தாலுமே கூட நம்ம ஹீரோ இந்த படத்தில் சரியான குடிகாரர், கல்யாணம் 8 வருஷம் குழந்தை இல்லை, இருக்கிற எல்லாத்தையும் வித்து வித்து குடிச்சு சுற்றுற ஒரு கேவலமான ஒரு கேரக்டராக இருக்காரு. அவருக்கு ஆப்போசிட் இருக்கிற அந்த இந்திக்கார பையன் ரொம்ப நல்லா வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சுட்டு நீட்டாக அவரோட தான் நம்ம ஹீரோவோட மனைவிக்கே பிடிச்ச ஒரு கேரக்டராக அங்கே இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் வாழ்கிற நம்ம இப்படி இருக்கோம், இவெல்லாம் வந்து நமக்கு முன்னாடி இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு ஹீரோக்கு அவர் மேலே ஒரு கோவம் வருது. பட் இருந்தாலும் வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுது. பிரச்சனை ஏற்படுறப்போ ஹீரோக்கும் ஹீரோயின் அதாவது ஹீரோக்கும் ஹீரோவோட மனைவிக்கும் சண்டை நடக்கிற ஒரு சுச்சுவேஷனில் நம்ம ஹிந்திக்கார பையன் போய் கொஞ்சம் சண்டை தடுத்து விட்றாப்புல. தடுத்ததுக்கப்புறம் அடுத்த நாள் இவனை நான் போட்டு தள்ளுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுறாரு. பட் இருந்தாலுமே கூட போட்டு தள்ளலான்னு இவர் பிளான் பண்ணதுக்கப்புறம் திடீர்னு அவர் இந்திக்காரர் இறக்க நம்ம போட்டு தள்ளலாம்னு நினச்சி வெப்படுற இறந்தா அப்படின்னு நினைக்கிறாப்புல. பட் இருந்தாலும் அவர் இறக்குறதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு பேக் கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த பேக் காணாமல் போயிருது. எப்படி கிடைச்சது, அந்த பேக்கில் என்ன இருந்துச்சு, எங்கெல்லாம் போச்சு, இதுக்கிடையில நம்ம தமிழ்நாட்டிற்கும் வடக்கர்களுக்கும் நடக்கிற ஒரு சின்ன கதை தான் இந்த படத்தோட கதையே. கொஞ்சம் சொதப்பிட்டுமோ, இது ஷார்ட்டான கதை தான். 2 எழுத்து வீடு, ஒரு வீட்டில் வடக்கன், இன்னொரு வீட்டில் தமிழன். நல்லா வாழ்கிற வடக்கன், நாசமாக போகிற தமிழன். பட் இருந்தாலுமே இவங்களுக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு கதை. இதை வந்து படத்தில் டீட்டெயிலாக காட்டியிருக்காங்க. பட் இந்த படம் எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அந்த படத்தில் இருக்கிற ஆர்டிஸ்ட் வந்து நான் எந்த ஒரு படத்துலையும் எங்கேயுமே பார்த்ததில்லை. பட் இன்னும் எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. படத்தோட மியூசிக்குமே கூட கடைக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி சினிமா தரம் அப்படிங்கிற விஷயம் இந்த படத்தில் எங்கேயுமே இல்லை. ஆனால் இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒருவேளை எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காகவே கொஞ்சம் எசகு பொசுக்காக கட் பண்ணிப்பாங்கட்டு இருக்குது. ஆனால் ட்ரெய்லர் பார்க்கும்போது இது முழுக்க முழுக்க வந்து தமிழர்கள் இங்கே வாழ்கிறதுக்கும் அவங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கும் வடக்கர்கள் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த ட்ரெய்லரில் ஃபுல்லாக காட்டியிருப்பாங்க. பட் ட்ரெய்லர் காட்டினது வேறு, இன்றைக்கி நிஜத்தில் படத்தை பார்க்குறது வேறு. ஏன்னா எனக்கு இந்த படம் பிடிச்சதா இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக அந்த படத்தை நான் தேட்டரில் பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அந்த மாதிரி இந்த படம் வந்து ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. மியூசிக் எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுவுமே பார்த்தோம்னா அதில் ஹீரோ அப்படின்னு எடுத்துட்டோம்னா குடிச்சிட்டு மாமனார் வரதட்சணையாக கொடுத்த எல்லாத்தையுமே விற்று தின்னு குடிச்சு ஒரு குடியார பயலா ஒரு பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு கூட தன்னோட குழந்தைய நம்பி அவுட் ஒப்படைக்காது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் கேவலமாக வாழ்ந்துட்டு இருக்க ஒருத்தரை கிளைமேக்ஸில் எப்படி மாத்துச்சு அப்படிங்கிறதான் அந்த படத்தோட கதையே.
ஆனால் அதில் வடக்கனா நடிச்சிருக்கிற வெளிமாநிலத்தை அவருமே கரெக்டாக நடிச்சிருக்காரு. இருந்தாலுமே வெளியிலிருந்து வர்றவங்க நல்லா வாழ்றோம், நம்ம நல்லா வாழ முடியல அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான ஒரு எண்ணத்தை நம்ம ஹீரோ மனசுக்குள்ள வச்சிருக்கும் போது, அதே துபாயில வாழ்ந்துட்டு வந்த ஒருத்தர் சொல்லுவாரு, வெளியிருந்து பொழப்பு நடத்த வந்தவன் அப்படின்னு சொல்றோம். பட் நான் இங்க வந்து அவன் வெளியிலிருந்து பொழப்பு நடத்த வந்தானா அப்ப நான் யாரு, துபாயில நான் யாரு, சொந்த மண்ணில் வாழ்றது கொடுத்து வச்சிருக்கணும், நம்ம போய் வெளியே வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நம்ம வேலையை இன்னொருத்தர் வந்து கெடுக்கிறான் அப்படின்னு நீ நினைச்சீன்னா அப்போ நம்ம இங்கிருந்து வெளியே வேலைக்கு போனால் அவங்க பேரை கெடுக்கிறதுன்னு அர்த்தம். நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பண்ணால் அவன் ஏன் வர போகிறான் அப்படிங்கிறதாகட்டும். அதே மாதிரி சுற்றி இந்த மில்லுல இந்திக்காரங்க வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக சுற்றி இருக்கிற ஹோட்டல்ல எல்லாம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி சாப்பாட்டை மாற்றுறது என்ன எலவோ இதெல்லாம் வந்து மூத்திர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பானிபூரி சொல்கிற அந்த சீனாகட்டுமே, இதில் ஹீரோ வந்து இவர் திருந்தவே மாட்டாரா திருந்தவே மாட்டாரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எனி டைம் பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டே இருப்பார். குடிச்சிக்கிட்டு இருக்கவங்களாம் எப்பறம் திரும்ப பார்க்கும்போது அந்த பையன் இறந்து அந்த பாடி வீட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க. அந்த ஒரு நைட்டு அவர் திடீர்னு பயத்தில் திண்ணூறு எடுத்து பூசுறதும் தன்னோட அம்மா பேசுகிற மாதிரி பார்க்குறதும், இதுக்கடுத்து ஒரு திருந்துவார் அப்படின்னு நினைக்கும் போது அந்த வட மாநிலத்தவரோட குடும்பம் இங்கே தங்கி இருக்கும். அந்த குடும்பத்துக்கும் நம்ம ஹீரோக்குமான ஒரு கனெக்டிவிட்டி நல்லா இருக்கும். அதுவுமே இந்த படத்தில் அந்த வட மாநிலத்தில் நடிச்சிருக்கிற அவருமே கூட நல்லாவே நடிச்சிருந்தாரு. ஒரு பாட்டு ஒன்று பாடியிருப்பார், அதுவுமே நல்லா பாடியிருக்காரு. ஒரு கிழவி கேரக்டர் ஒன்று இருக்கும், அந்த கிழவியுமே சும்மா வர போகிற மாதிரி இருக்கும். பட் இது லைவ் டப்பிங் அப்படிங்கனால அந்த படத்தில் அந்த கிழவிக்கு மட்டும் அங்கங்கே வாய்ஸ் சிங்க் ஆகலை அப்படிங்கிறது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை தாண்டி vairamala அப்படிங்கிறவங்க நம்ம ஹீரோவுக்கு மனைவியாக நடிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலுமே கூட அவங்க குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி குழந்தை வேணும்னு நினைக்கிறப்ப கூட நீயே இப்படி குடிச்சிட்டு கஷ்டப்படுற, எனக்கு சொந்தமான ஒரு லைஃப் இல்லை, நம்ம கஷ்டப்படுற நம்ம குழந்தையும் சேர்ந்து கஷ்டப்படணுமா அப்படின்னு நினச்சிட்டு, அதுவும் கிளைமேக்ஸில் ஒரு நிமிஷம் ஃபோன் பண்ணி அழுதுட்டு சொல்கிற அந்த ஒரு சீன் நம்ம ஹீரோ திருந்துவார் திருந்துவார் அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஒரு சீனுமே கூட படத்தில் நல்லாவே இருக்கும். அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு தப்பு படத்தில் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. என்ன விஷயம்னா, எழுத்து எழுத்து வீடு வட மாநிலத்தவர் ப்ளஸ் நம்ம ஹீரோவோட மனைவி, இவங்க ரெண்டு பேரும் பழகுற ஒரு விதத்தை ஆரம்பத்துலேருந்து அவங்க கொண்டு வந்த ஒரு விதம் வந்து ஒரு கள்ளக்காதல் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் கொண்டு வந்துட்டு, பட் அந்த பையன் இறந்ததுக்கப்புறம் இது இப்படி ஒரு உறவு அப்படின்னு திருப்பி காட்டுறப்போ இது இப்படியே காட்டியிருக்கலாமே, நீங்கள் அதை தப்பான ஒரு கோணத்தில் கொண்டு வந்து கிளாஸில் மாற்றிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சின்ன சின்ன டவுட் இருந்துச்சு. அப்புறம் இல்லை ஹிந்திக்காரங்க, அதாவது வட மாநிலத்தவரோட மனைவி மற்றும் அவரோட அப்பா அம்மாலாம் இவர் இறந்ததுக்கப்புறம் இங்கே வந்திருப்பாங்க. அவங்க வர சீட்ஸும் ஒரு நல்ல ஒரு சென்டிமெண்ட்ஸாக இருக்கும். ஹீரோ அப்படிங்கிற எடுத்துக்கிட்டா அவர் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த படத்தில் அவர் நடித்த ஒரு சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு குரு சோமசுந்தரம் ஞாபகத்துக்கு வந்தார். ஒருவேளை அவர் பண்ண வேண்டியதை வந்து அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. முழுக்க முழுக்க புதுமுகங்களும் அதே மாதிரி அந்த படத்தில் நம்ம ஹீரோவுக்கு மாமனார் ஒருத்தர் வட்டிக்கு ஒருவர் நடிச்சிருப்பாரு. ஊருக்கே வட்டிக்கு விடுறியான், இந்திக்காரன் சட்டத்துக்கெல்லாம் அவன் சேவை ஏற்றுக்கிறாரு, எனக்கு ஒரு 5 லட்சம் கொடுத்தா நான் ஒரு தொழில் பண்ண மாட்டேனா அப்படின்னு புலம்புற அந்த ஒரு சீன், இவருக்கு ஏன் நான் எதுவும் பண்ணல அப்படின்ட்டு அவர் சொல்கிற அந்த ஒரு சீன் ஆகட்டுமே, இப்படி படம் ஃபுல்லாக எக்கச்சக்கமே ரியாலிட்டி, எங்கேயும் சினிமா தானே. எனக்கு இந்த படம் பிடிச்சிருந்துச்சு. பட் இருந்தாலுமே கூட இன்னும் பெரிய நடிகர்களை போட்டு இந்த படத்தை சொதப்பாமல் ஃபுல்லாக அறிமுக ஹீரோக்கள், அறிமுக நடிகர்கள், நடிகைகள்லாம் போட்டு கொண்டு வந்ததில் உண்மையுமே ஒரு நல்ல விஷயத்தை அந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. பட் ட்ரைலர் மட்டும் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணியிருந்தா படம் நல்லா போயிருக்கும். எல்லோரும் வைரல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு ட்ரைலர் எடுத்து கட் பண்ணி ரிலீஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் டைம் இருந்துச்சுன்னா பாருங்கள். ஏன்னா நம்ம ஏரியாவில் வடக்கர்கள்லாம் வந்து வேலைக்கு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப கேவலமாக பார்த்துக்கிட்டு இருப்போம். பட் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே இருக்கிற ஒரு தாட்டு குறையும் அப்படிங்கிறது கரெக்டு தான். பட் அது இன்னமும் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. சரி, டைம் இருந்துச்சுன்னா பாருங்கள். மீண்டும் அடுத்த சந்திக்கும் முறை அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். போன டீன் படத்துக்கு ஒரு ரிவ்யூ போட்டிருந்தேன். அந்த ரிவ்யூ கீழே ஒருத்தர் வந்து ரொம்ப கேவலமான ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. கண்டவனெல்லாம் ரிவ்யூ பண்ணுறான், என்ன இலவடா இது, அப்படி ஒரு படத்தை எடுத்து பார்க்க சொல்லு, சினிமாலாம் என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி சில கமெண்ட்லாம் ஒரே ஒருத்தர் போட்டிருந்தாரு. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், நான் வந்து யூடியூப்பில் ரிவ்யூ பண்ணணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்லாம் கண்டிப்பாக நான் வரவே இல்லை. எனக்கு சினிமா அப்படிங்கிறது ஒரு கனவு. அது என் சுற்றி இருக்கிறவங்க பார்த்தா தெரியும். அது இன்றைக்கி நேரத்தில் என்னோட 30 வயசு ஆகுது. 5 வயசுலேருந்து அந்த கனவுல இப்போ வரைக்கும் நான் தொடர்ச்சியாக தான் இருக்கேன். பட் நான் ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன். அதையும் நீங்கள் என்னோடய சேனல் போய் பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம் ஒரு படத்தை எவ்வளோ குறை சொல்கிற, ஒரு ஷார்ட் ஃபிலிம் படத்தை எடுத்து வச்சிருக்கேடா அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் கேட்கலாம். பட் இருந்தாலும் அது எனக்கு கிடைச்ச டைமில் என்னோட ஒர்க்குக்கு போயிட்டு நான் ஃப்ரீ டைமில் பண்ண ஒரு விஷயம் தான் அது. அதுவுமே நான் தெளிவாக பண்ணல அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக வந்து சினிமாவை பற்றி என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினச்சி கேவலமெல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க. என் யூடியூப் சேனல் ஃபுல்லாக பார்த்துருந்து நீங்களும் அந்த கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒருவேளை இவன்லாம் வளர்றானே அப்படின்னு ஒரு எரிச்சல் உங்களுக்கு கூட இருந்துச்சுன்னா மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு அடிச்சிருங்க. நான் அந்த ஒரு ஆள் கிடையாது. சாரி, நன்றி, வணக்கம். நான் அவருக்கு மட்டும் தான் சொன்னேன், வேற யாருக்குல்ல. மீண்டும் அடுத்த.